இயற்கையில் உறைந்திடும் இணையற்ற இறைவா என் இதயத்தில் எழுந்திடவா. என்றும் இங்கு என்னோடு நின்றும் என்னை அன்போடு காத்திடு என் தலைவா. என்றும் இங்கும் என்னோடு நின்றும் என்னை அன்போடும் காத்திடு என் தலைவா. உந்தன் அன்பு உறவின்றி எனக்கு இங்கு சொந்தம் சுற்றும் சூழ்ந்திட பயன் என்னவோ. உந்தன் அன்பு உறவின்றி எனக்கு இங்கு சொந்தம் சுற்றும் சூழ்ந்திட பயன் என்னவோ. மெழுவாகினேன் திரியாகவா, மலராகினேன் மணமாகவா. மெழுவாகினேன் திரியாகவா, மலராகினேன் மணமாகவா. இயற்கையில் உறைந்திடும் இணையற்ற இறைவா என் இதயத்தில் எழுந்திடவா.